Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
டெல்லியில் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி எம்பிக்கள் கூட்டம் நடந்தது. Modi யை பிரதமராக தேர்வு செய்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து 3வது முறை பிரதமராக பொறுப்பேற்க உள்ள மோடி பாரதிய ஜனதா மூத்த தலைவர்களான எல்.கே. Advani, முரளி மனோகர் Joshi யின் வீட்டுக்கு சென்று அவர்களிடம் ஆசி பெற்றார். தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி Ramnat Kovind இல்லத்திற்கு சென்று அவரிடமும் வாழ்த்து பெற்றார். Modi க்கு Ramnat Kovind இனிப்பு ஊட்டி வாழ்த்து தெரிவித்தார்.